Chithambaram Style Kathirikai Gothsu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம். அது கூட 2 டேபிள் ஸ்பூன் முழு தனியா, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், 3 ரெட் சில்லி, 2 காஷ்மீரி சில்லி எல்லாத்தையும் நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்து ஆற வச்சு இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 30 சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், 15 கத்திரிக்காய் வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். இப்போ அந்த தண்ணியிலேருந்து புழிஞ்சு எடுத்து அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் கத்திரிக்காவும் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிட்டே வருது. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதே மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு 2 வாட்டி பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக அரைச்சிட வேண்டாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் நீங்கள் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அது கூட கொஞ்சமாக தாளிப்பு உளுந்து, ஒரு வரமிளகா, 2 கொத்து கருவேப்பிலை, சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க கத்திரிக்காய் வெங்காயம் அந்த பேஸ்ட் அது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியும் சேர்த்துக்கலாம். நம்ம எல்லா பொடியுமே ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணி நல்லா அது கூட சேர்த்து கலரி விட்டுக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மூடி வச்சு இறக்குனிங்கன்னா நம்மளோட சிதம்பரம் கத்திரிக்காய் கொத்சு சூப்பராக ரெடி ஆகிடும். நாங்கள் இதை சப்பாத்தி கூட சர்வ் பண்ணோம். நீங்கள் இட்லி, பூரி, தோசை எது கூட சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறையா ரெசிபீஸ் நம்ம சேனலில் உங்களுக்காக காத்திருக்கு. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.